வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டிஃபன் ரெசிபி, அதே நேரத்தில் ரொம்பவே ஹெல்த்தானது, சட்டுன்னு ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு தோசை ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் அளவு கம்பு மாவு எடுத்துருக்கிறேன், ஒரு கப் அளவு கேப்ப மாவு, ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு, மூணுமே ஒவ்வொரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உங்களுக்கு எந்த கப் அளவு தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கலாம். நமக்கு இந்த மூணு மாவு ரெடியாக இருந்தால் போதும், நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம் இந்த தோசையை. மாவு கரைச்சிட்டு நம்ம ஊற்றி எடுத்தோம்னா நம்மளோட தோசை ரெடியாகி வந்துடும். இதில் நான் வெள்ளை பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சம்பா பச்சரிசி இல்லாட்டினா சிவப்பு அரிசி அதிலேயே கூட எடுத்துக்கலாம். நம்ம வழக்கம் போல் இப்படி தோசை ஊற்றினோம்னா அது மாவு கரண்டியில் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு வரும். நம்ம அதுக்கு பதிலாக அப்படியே சுற்றி விட்டு ஊற்றினோம்னா அது ஈஸியாக இருக்கும். தோசை வேக கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால் நம்ம கூட கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்தோம்னா தோசை நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். மாவு நம்ம ப்ளைனாக அப்படியேவும் ஊற்றலாம், இல்லாட்டினா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு இந்த மாதிரி போட்டும் ஊற்றலாம். இந்த மாதிரி சுற்றி விட்டு ஊற்றுனீங்கன்னா நம்மளுக்கு ஊற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். கரண்டிலேயே மாவு ஒட்டாது. தோசை ஊற்றுறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மாவு வேக லேட் ஆகுன்றதுனால கொஞ்சம் நிதானமாக வெந்த பிறகு திருப்பி போடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சாதா தோசையை விட இது வேக லேட்டாகும், ஆனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கம்பு, கேப்பை இதோட சத்துக்கள் முழுசாக நமக்கு கிடைக்கும். ரொம்ப வித்தியாசமானது, ரொம்ப டேஸ்டானது, ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய தோசை இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றிகள். நன்றி, வணக்கம்.